கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் எண்பத்தி இரண்டாவது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதம் ஆசாப் எழுதின நியாய தீர்ப்புக்கான எட்டாவது சங்கீதம். இந்த சங்கீதத்தில் மொத்தம் எட்டு வசனங்கள் உள்ளன. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் இரண்டு, மூன்று, நான்கு வசனங்களை வாசிக்கிறேன். நீங்களும் வேதத்தை வைத்திருப்பீர்களானால் என்னோடு கூட பின்தொடர்ந்து இந்த வசனங்களை கவனித்து பாருங்கள். எதுவரைக்கும் நீங்கள் அநியாய தீர்ப்பு செய்து துன்மார்க்கருக்கு முகதாட்சணியம் பண்ணுவீர்கள்? ஏழைக்கும் திக்கற்ற பிள்ளைக்கும் நியாயம் செய்து சிறுமைப்பட்டவனுக்கும் திக்கற்றவனுக்கும் நீதி செய்யுங்கள். பலவீனனையும் எளியவனையும் விடுவித்து துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவியுங்கள். ஆசாப் இந்த சங்கீதத்தில் நியாயாதிபதிகளுக்கு சில ஆலோசனைகளை தருகிறார். அது மாத்திரமல்ல, சில கட்டளைகளையும் தருகிறார். எப்படி நீதி செய்ய வேண்டும், எப்படி நியாயம் செய்ய வேண்டும், யாருக்கு செய்ய வேண்டும் என்பதை சொல்லுகிறார். திக்கற்றவர்களுக்கும் சிறுமைப்பட்டவர்களுக்கும் ஏழைகளுக்கும் எளியவனுக்கும் பலவீனமானவனுக்கும் நீதியை செய்யுங்கள், துன்மார்க்கருக்கு முகதாட்சணியம் பார்க்காதீர்கள் என்று ஆசாப் கட்டளை கொடுக்கிறார். இன்றைக்கு நியாயாதிபதிகளாய் இருக்கிறவர்கள் ஆண்டவருக்கு முன்பதாக அவருக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளில் எப்படி இருக்க வேண்டுமாம்? நேர்மையாகவும் உண்மையாகவும் உத்தமமாகவும் கண்ணியமாகவும் நடந்து கொள்ளும் பொழுது அவர்களுடைய நீதியும் அவர்களுடைய நியாயமும் சரியானதாய் இருக்கிறது. இன்றைக்கு நம்ம உலகத்துல அநேக இடங்கள்ல பார்க்கிறோம், நீதிக்கு பதிலாக அநீதி நடந்து கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். எனக்கு அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்க கரத்துல ஒரு மேன்மையுள்ள பொறுப்பையோ இல்ல உயர்ந்த அதிகாரத்தையோ உயர்ந்த ஸ்தானத்தையோ தந்திருப்பாரானால் உங்களுக்கு கீழே இருக்கிற எளியவர்களை, ஏழைகளை, திக்கற்ற பிள்ளைகளை, கைவிடப்பட்டவர்கள், ஒருவரும் உதவாதவர்கள், இவர்கள் எல்லாரையும் நீங்கள் எப்படி நீதி செய்கிறீங்க? அவங்களுக்கு எப்படி நியாயம் செய்கிறீர்கள்? இல்ல ஒருவேளை வசதி படைத்தவர்களுக்கு முகதாட்சணியம் செய்து கொண்டிருக்கீங்களா? ஆண்டவருடைய வசனம் இன்றைக்கு உங்களை நோக்கி வருகிறது. ஒருவேளை நீங்கள் இந்நாள் மட்டும் அறியாமல் செய்திருப்பீர்களானால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு இந்த காரியத்தை கற்றுக் கொடுப்பாரானால் நிச்சயம் அவருடைய கரத்துல கேட்டு, நான் எப்படி அப்பா நடந்து கொள்ள வேண்டும், நான் எப்படி நீதி செய்ய வேண்டும், எப்படி நியாயம் செய்ய வேண்டும் என்று கேளுங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், திக்கற்ற பிள்ளைகளுக்கு நானே சகாயர் என்று சொல்லியிருக்கிறார், நானே துணை என்று சொல்லியிருக்கிறார். தேவனை போல நாமும் நீதியிலும் நேர்மையிலும் நியாயம் செய்வதிலும் சரியாய் இருக்கும் பொழுது ஆண்டவர் இன்னும் அதிகமான அதிகாரத்தையோ பொறுப்புகளையோ ஆண்டவர் உயர்ந்த ஸ்தானத்தையோ நம்முடைய கரத்துல தர இருக்கிறார். எனக்கு அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு தந்திருக்கிற பொறுப்புல நம்ம நீதி நியாயம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அநீதி நடக்கிற சூழ்நிலையில கூட, ஏழை எளியவர்களுக்கு உதவ முடியாத சூழ்நிலையில கூட அவர்களை துன்மார்கள் கைக்கு தப்புவிக்கிறவர்களாய் நம்ம இருக்க வேண்டும். தேவன் அதை தான் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். ஆசாபும் நியாயாதிபதிகளுக்கு அந்த ஆலோசனைகள் தான் தருகிறார். ஒருவேளை இன்றைக்கு உங்க கண்களுக்கு முன்பதாக திக்கற்றவர்களுக்கும் ஒருவரும் உதவி செய்யக்கூடாத ஒரு நபர் இருப்பாரானால் அவருக்கு நீங்கள் நீதி நியாயம் செய்யுங்கள். தேவன் உங்களுடைய நற்கிரியைகளை அவர் பார்த்து அதற்கு தக்கதான பலனை ஆண்டவர் இந்த பூமியில உங்களுக்கு தருகிறவராய் இருக்கிறார். அப்படியே நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்களானால் தேவன் இன்னும் அதிகமான ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். கண்களை மூடி செபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. அப்பா, அந்த நேரத்திலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகள் அப்பா ஆவியானவரை நீங்க தந்திருக்கிற அதிகாரத்தையும் நீங்க தந்திருக்கிற பொறுப்புகளையும் அவர்கள் நேர்மையாக இருந்து திக்கற்றவர்களுக்கும் கைவிடப்பட்ட பிள்ளைகளுக்கும் எளியவர்களுக்கும் நீதி செய்யும்படிக்காக தேவன் அவங்க கரத்தை பலப்படுத்துங்கப்பா. அப்படிப்பட்டதான கிருபையை நீங்க தந்தருளும்படிக்காய் செபிக்கிறேன் தகப்பனே. அப்பா, உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிற நீர் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே செபிக்கிறேன் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் தந்திருக்கிற அந்த அதிகாரத்தை நீங்க நீதி வழியில நடத்துங்க. ஒருவருக்கும் அநீதி செய்யாதீங்க. தேவன் அதில் தான் பிரியப்படுகிறார். நிச்சயம் ஆண்டவர் இந்த பூமியில அதற்குரிய பலனை உங்களுக்கு தருகிறவராய் இருக்கிறார். தேவன் இந்த வசனத்தின்படியே நீங்க செய்வீர்களானால் அநேகத்தில் உங்களை ஆசீர்வாதமாக வைப்பார். God bless you.